Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சவுத் ஃபேஸிங்கில் வந்து ரோடு இருக்குது. இந்த ரோட் ஃபேஸிங்லேருந்து நம்ம உள்ள மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன வந்து போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோலேயே வந்து ஒரு த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு அடியில் உள்ளே போகிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் கம் டைனிங் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து நமக்கு ஹால் இருக்கும், இங்கே வந்து டைனிங் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலும் டைனிங்கும் வந்து இப்படி இருக்கிற மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டோர் வச்சு கிச்சன் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு ஓப்பனிங் தான் இருக்குது, ஓப்பனிங் வச்சு கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இங்கே வந்து ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ யூட்டிலிட்டிக்கு வந்து இந்த இடத்துல அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஓடிஎஸ் மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா பக்கம் டோர் வந்து வச்சுருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பூஜை ரூம் வந்து கே வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த டைனிங்லேருந்தே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் காமன் டாய்லெட் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு மா டோர் வச்சு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எல்லா பெட்ரூமுக்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு டோர் வச்சு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது. சவுத் ஃபேஸிங் சவுத்து நார்த்தில் வந்து நமக்கு முப்பது அடி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து முப்பத்தி ரெண்டு அடி இருக்குது. முப்பதுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஹாலோட டைமென்ஷன். ஸோ ஹாலோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு அடிக்கு ஏழு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல் லென்த்து கொடுத்துருக்கோம். டைனிங்கும் சேர்த்து இருபத்தொரு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பூஜை ரூம் வந்து நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து பத்து அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட் வந்து நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே அட்டாச்சு டாய்லெட்டு, இது வந்து நாலு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனுக்கெலாம் வந்து அந்த சைடில் வந்து விண்டோ வந்து கொடுக்க முடியல. ஸோ அதனால தான் வந்து இந்த யூட்டிலிட்டி ஸ்பேசிங்கில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஹாலுக்கு வந்து இந்த யூட்டிலிட்டி ஸ்பேசிங்கில் இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வென்டிலேஷன் வரக்காக இங்கே வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு தொள்ளாயிரத்து அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.